என்னங்கடா எல்லா பயலும் தலை குனிஞ்சிட்டு நிக்கிறீங்க? தம்பி துரை எங்க?
தம்பி சாப்பிடாம கொள்ளாம கோவிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏன்
அண்ணன் நீங்க தான் பஞ்சாயத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்கல்ல, அதான் தம்பிக்கு ரொம்ப வருத்தம். எங்களுக்கும் தான்.
ஆசைப்பட்டு தரடா கையை பிடிச்சி இழுத்தான், அப்புறம் என்ன?
நம்ம பரம்பரை பழக்கம், கோபத்துல கையை பிடிச்சிட்டான். குழந்தை தானே.
பரிசம் போட்டு பாக்குவத்துல மாத்திக்கிட்டோமா இல்ல பத்திரிகை அடிச்சிட்டோமா?
பஞ்சாயத்துல தான் சொல்லிட்டீங்களே.
ஊருக்கு தானடா சொன்னேன், உங்களுக்கா சொன்னேன்? ஏன்டா கடந்து பதறீங்க?
விவரமா சொன்னீங்கன்னா எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும், அவனுக்கும் ஆறுதலா இருக்கும்.
கருவாயனுக்கு என்னமோ கட்டி கொடுக்கணும்னு ஆசைதான். ஆனா அவன் தங்கச்சி சின்னமணிக்கு தான் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. அதனால அவ தூக்கு போட்டுக்கிட்டா.
பாட்டி.
வந்துட்டியா? ஒரே தங்கச்சின்னு வசதியான வேலையில எடுத்துட்டியா?
ஆமா, நான் சொன்னதெல்லாம் கட்டி வச்சிட்டியா?
கட்டுறேன்ப்பா கட்டுறேன். அதுக்காகத்தானே இருக்க. சின்னமணி வசதியான இடத்துல வாக்கப்பட போறான். அது சரி, நம்ம கல்யாணம் எப்போ?
நமக்கா கேக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்க தா.
என்ன மாதிரி எல்லாம் வாகா வழியா பொண்ணு அமையுதுன்னா கஷ்டம்டா.
வயசு 60,000, இன்னும் நினப்பு 20 இருக்கு பாத்தியா? பொக்குன்னு கட்டி கொடு, பொழுது போறதுக்கு முன்னாடி ஊருக்கு போகணும். ஓகே, எங்க ஊர்ல கூத்து இருக்கு.
என்ன அதிரடி பாகவதரே, ஆரம்பிக்கலாமா?
அருமோனியம் தபேலாவுக்காக மதுரைக்கு ஆள் அனுப்பியிருக்கேன். வந்த உடனே ஆரம்பிச்சிடுறேன்.
கடைசி பஸ்ஸே வந்துட்டு போயிருச்சு, இன்னும் ஆள் வரல.
ஒவ்வொரு கூத்துலயும் கடைசி நேரத்துல இப்படித்தான் காலை வாடுறான். அவன் வரட்டும், இன்னைக்கு கணக்கை தீர்த்துறேன்.
கூத்து கூத்துன்னு அலையிறது, கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா நம்மளே அலைய விடுறது.
யாரடா சொன்ன?
உங்களை சொல்லல.
அண்ணே அதோ வரான் பாருங்க. எங்க? அதோ எங்க?
ஐயோ அதிரடி பாகவதர, இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துருவியா? எங்க நடத்து பார்க்கலாம்.
டேய், இது உனக்கே நியாயமா இருக்காடா? நாம செய்யற தொழில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா.
அது நிறைய இருக்கிறதுனாலதான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன்.
எங்கடா அருமோனிய தபேலா?
6 மணி நேரத்தை சாராய கடையில வச்சிட்டேன், தபேலாவை சால்னா கடையில வச்சிட்டேன்.
டேய் இரு இரு, கூத்து முடிட்டு உன்னை நான் அப்புறமா பேசிக்கிறேன். கண்டக்டர்காரர இங்க வாங்க, கோவிச்சுக்காம போய் சாராய கடையில மீட்டு வந்துருங்க.
இங்க இல்ல, மதுரையில வச்சிட்டேன்.
எங்க?
மதுரையில.
யோ இங்க வாயா, இந்த ஊர்ல அருமோனிய தபேலா ஏதாவது கிடைக்குமா?
இந்த ஊர்ல ஏதுங்க, உரிமை மேளம் தாரதப்பட்டு தான் கிடைக்கும்.
அதெல்லாம் உன் கடைசி ஊர்வலத்துல வச்சுக்க. நாடகத்துக்கு வாசிக்க மாதிரி கிடைக்குமா?
ஒண்ணுமே கிடைக்காதுங்க.
ஐயோ,
நல்ல தொழிலாளிக்கு எந்த வாத்தியமா இருந்தா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
என்ன கண்ணா சொன்ன?
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
வாங்க வாங்க.
குடும்ப விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்திருக்கிறோம்.
அண்ணன் சந்தைக்கு போயிருக்காரு.
இது நம்ம குடும்ப விஷயம், இதுல உங்க அண்ணன் தேவையில்லை. இல்லடா?
நீ எங்க வீட்டுக்கு வரப்போறவ, எங்களை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும்னு அண்ணன் நினைக்கிறாரு.
நாங்க 5 பேரும் 5 விரல் மாதிரி, எங்களுக்குள்ள பிரிவினையே கிடையாது.
அப்படி வளர்த்திருக்கா எங்க ஆத்தா.
உங்கிறதுலயும் சரி உடுக்கிறதுலயும் சரி, நாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கண்ணுக்குள்ள கண்ணா இருந்துகிட்டு இருக்கோம்.
சின்னமணிக்கு இன்னும் புரியலைன்னு நினைக்கிறேன்.
புரியலைன்னா அப்ப புறப்பட்டுருவோம்.
அந்த வாழைப்பழத்தை எடுமா. இப்ப நீ இந்த பழம் மாதிரி நாங்க என்ன நினைக்கிறோம்னா,
வேண்டாங்க, என்னை விட்டுருங்க. ஐயோ வேண்டாம். ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்களேன். வேண்டாம் வேண்டாங்க, என்னை விட்டுருங்க. வேண்டாம்.
ஏய்!
கருவாயனுக்கு தான் தங்கச்சி வசதியான இடத்துல வாக்க பண்ணணும்னு ஆசைங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்க. அவன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான். ஆனா அந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லிருச்சு. கடைசியில ஆத்திரத்துல கருவாயனே தன் தங்கச்சிய அடிச்சு கொன்னுட்டாங்க.
விவரம் தெரிஞ்சு விசாரிக்க போன என் அண்ணனையும் தம்பியும் விரட்டி விரட்டி வெட்டிட்டாங்க.
அண்ணன் தம்பி நாங்க 5 விரல் மாதிரி. இப்ப கட்ட விரலும் சுண்டு விரலும் போயிருச்சு.
இதை தவிர உங்களுக்கும் கருவாயனுக்கும் முன்விரோதம் ஏதாவது உண்டா?
எங்க ஆத்தா சத்தியமா எந்த தகராறும் கிடையாதுங்க. இது ஊருக்கே தெரியும், விசாரிச்சு பாருங்க.
ஏயா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க.
எந்த நேரத்திலையும் எங்க 3 பேர் உசுருக்கு ஆபத்தா இருக்குமோன்னு பயமா இருக்குங்க.
ஆமாங்க, மறைஞ்சிட்டான்னு பாக்காதீங்க, மறுபடியும் வருவான்.
தைரியமாயிருங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்க கடமை.